அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். திருப்புகழ் விளக்க பகுதியினுடைய முதல் பகுதியில் இருக்கும். ஏன் திருப்புகழ் படிக்கணும், இந்த திருப்புகழ் படித்தா என்ன லாபம் வரும்? நிறையா பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னுடைய கடன் குறையுமா, இல்லை எனக்கு கல்யாணம் ஆகுமா, இல்லை என்னுடைய வேலை அரசு வேலை கிடைக்குமா? எனக்கு ஒரு கேள்வி ஒன்று வந்தது, இதெல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் சந்தோஷமாக இருப்போமா? இங்கே நிறையா பேருக்கு இந்த வீடியோ பார்க்குற நிறையா பேருக்கு இது எல்லாமே இருந்திருக்கும், ஆனாலும் சந்தோஷமாக இருக்கமான்னு கேட்டால் கேள்விக்குறி தான். ஏன் இந்த சந்தோஷம் மனுஷனுக்கு நிரந்தரமாக இல்லை அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில் சந்தோஷம் தரும்னு நிறையா தேடி தேடி போகிறோம். உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வேலையாக இருக்கலாம், இல்லை மனைவி மக்களாக இருக்கலாம், இல்லைன்னா வெளிநாடாக இருக்கலாம். ஆனாலும் அங்கே போனதுக்கப்புறம் நம்ம சந்தோஷமாக இருக்கமான்னு கேட்டால் இல்லையே. அப்போ உண்மையான சந்தோஷம் எது? உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு சந்தோஷத்துக்காக இந்த ஆத்மா துடிச்சிக்கிட்டே இருக்குது. அந்த ஆத்மாவினுடைய திருப்தி எது தரும் அப்படின்னு சொன்னால், முருகனுடைய பாதமும் அவருடைய பக்தியும் அவர் மேலே நம்ம காட்டக்கூடிய தீராத அன்பும் அந்த அன்பின் பால் நம்ம உருகி உருகி பாடக்கூடிய அந்த திருப்புகழும் தான் நமக்கு தரும். இது அனுபவபூர்வமாக உணர்ந்தவங்களை நான் நிறையா பேரை பார்த்துருக்கேன். நிறையா பேர் என்கிட்ட சொல்வதுண்டு, இந்த திருப்புகழை மனமுருகி முருகன் முன்னாடி பாடும்போதும் அதே மாதிரி பூஜையில் உட்காந்து எதையுமே கேட்காம நினச்சி பாருங்க, என் என்னைக்காவது இந்த மனசு எதையும் நினைக்காம, எதன் பொருட்டும் அது கவலைப்படாம, எதன் பொருட்டும் அது உற்சாகம் அடையாம சமநிலையோடு ஒரு மிகப்பெரிய பிரபஞ்ச ஆற்றலோடு தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய வரப்பிரசாதம். இதை எத்தனை பேருக்கு சுவாமி கொடுக்கிறார், ஆனால் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அதை இன்னமும் எளிமைப்படுத்துவதற்காக அருணகிரிநாதர் மாதிரி மகானை எல்லாம் தேர்ந்தெடுத்து இந்த ஒவ்வொரு ஜீவனும் கடையேறணுங்கிறதுக்காக இந்த திருப்புகழ்ங்கிற மகா மந்திரத்தை கொடுத்திருக்கிறார். இப்போ சொல்லுங்க, திருப்புகழ் ஏன் பாடணும்? நம்மளுடைய உலகம் சார்ந்த விஷயங்களுக்காகவா? நிச்சயமா அதுவும் கிடைக்கும். ஆனா அதை தாண்டி ஒரு மன நிறைவு, இந்த ஆத்மாவினுடைய தேடல், இந்த பிறப்பினுடைய நோக்கம் திருப்புகழினால் விடுபடும், திருப்புகழினால் அது கிடைக்கும். அதனால திருப்புகழ் பாடணும். இந்த திருப்புகழினுடைய விளக்க உரையில விளக்க உரைய எந்த திருப்புகழ்லேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு யோசிச்சப்போ எனக்கு பர்சனலாகவும் ரொம்ப மனசோட ஒட்டின ஒரு திருப்புகழோடு ஆரம்பிக்கலாம் தான் என்னுடைய நோக்கம் இருந்தது. அதுதான் இறைவனுடைய நோக்கமாக இருக்குங்கிறதும் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். பொதுவாகவே ரமண மகரிஷி சொல்லுவார், எதை வேணால் நம்மளுடைய வாழ்க்கையில் திருப்திப்படுத்திட முடியும், ஆனால் அந்த மனசை மட்டும் திருப்திப்படுத்தவே முடியாது. ஏன்னா ஹோட்டலில் எதையாவது சாப்பிட்ணுன்னு போவாங்க, உதாரணத்துக்கு தோசை சாப்பிட்ணுன்னு போவாங்க. பக்கத்து தட்டில் எதையாவது போட்டாங்கன்னா தோசை வேண்டாம் அது வேணும்னு ஆசைப்படும். சரி அதை வாங்கி சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு துப்புனதுக்கப்புறம் வேறையை வாங்குவாங்க. எதையுமே சாப்பிட முடியாமல் கடைசியில் வந்துட்டு வேறு வீட்டிலேயே சாப்பிட்ருக்கலாம். என்னென்னா மனசு எது கொடுத்தாலும் நிம்மதி அடையாதுங்க. இந்த மனசு நிம்மதி ஆயிடுச்சுன்னு வைங்க, எல்லாமே நிம்மதியாக தெரியும். சில பேர்லாம் திடீர்னு தத்துவம் பேசுவாங்க, போப்பா எல்லாமே மாயை எல்லாமே மாயை, எங்கேயோ நைட் சினிமா பாட்டுருக்கான்னு அர்த்தம். அப்போ என்னென்னா இந்த மனசை சரிப்படுத்திட்டோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். மனசை எப்படி சரிப்படுத்துறது? முருகா முருகான்னு சொல்கிறோம், ஆனால் மனசு அடங்குதான்னு கேட்டால் அடங்குறது இல்லை. அப்போ சுவாமி நினச்சாதான் அந்த மனசை அடக்க முடியும். அதுக்கு தான் நம்ம பூஜை பண்ணுறோம். அப்படியே தெரியாத்தனமாக நம்ம என்னைக்காவது ஒரு நாள் சுவாமி ஒரு நாள் பூஜையில் உட்கார்ந்தாலும் என்ன தெரியுங்களா தோணும், இந்த பூஜையை பண்ணுறோம் என்ன ஒன்றும் நடந்த பாட்டு இல்லை. நிறையா பேர் கமெண்ட்டில் சொல்கிறாங்க, நான் போங்க முருகன் ஒன்றும் செய்ய மாட்டுறாரு, நான் பத்து தடவை படிச்சுட்டேன். எவ்வளோ பெரிய இது பாருங்க, பத்து தடவை படிச்சுட்டேன். எப்படி சார் பத்து தடவை படித்தா ஜென்மாந்திர ஜென்ம ஜென்மமாக சேர்த்து வச்ச கர்மவினை பத்து நாள் வேல்மாறல் படித்தா போயிருமா, பத்து நாள் திருப்புகழ் படித்தா போயிருமா? ஒன்று சொல்கிறேங்க, எதன் பொருட்டும் வேண்டுதலோடு எதையும் செய்யாதீர்கள், அதுதான் ரொம்ப நல்லது. அப்போ இந்த மனக்குறைய தீர்த்து மனக்கவலையே இல்லாமல் முருகனும் நானும் நீயுமாய் அப்படின்னு சொல்கிற மாதிரி முருகனோடு முருகனா கலக்கிற அளவுக்கு அந்த பூஜையில் லயிக்கணுங்கிறதுக்காக முருகனுடைய சிந்தனையை தவிர வேற எதுவுமே உள்ளுக்குள்ள வரக்கூடாதுன்னு அருணகிரிநாதர் நமக்காக பாடுகிறார். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கு அடிமையே புரிந்துங்கிறார். என்னன்னா, உனக்கு பூஜை பண்ணணும்னு நான் சொல்லலை, உன்னை நான் சாமி கும்பிடணும், உனக்கு உன்னை வந்து வழிபடணும்னு சொல்லலை, இல்லை உன் கோயிலுக்கு வரணும்னு சொல்லலை, உனக்கு அடிமையா இருக்கணும்னு கேட்கிறார். யா யார்கிட்ட அடிமையா இருக்கணும்னு கேட்கிறார்? முருகன்ட்டு அடிமையா இருக்கணும்னு கேட்கிறார். ஒன்றும் இல்லைங்க, இன்னைக்கு சாதாரண ஒரு ஒரு மினிஸ்டர் கிட்ட பிஏவா இருக்கவே அவன் குடும்பம் தலைமுறை தலைமுறைக்கு சந்தோஷமா இருக்காங்க. சாதாரண மினிஸ்டர் இருந்தாலே எப்படின்னா, முருகன்ட்டு அடிமையா இருந்தா என்ன? முருகன்ட்டு அடிமையா இருந்தால் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, திருப்பி எந்த பிறவியும் வராது. முருகன்ட்டு சதா சர்வ காலமும் அவனுக்கு அடிமையா இருக்கணும். எப்படி அடிமையா இருக்கிறதுனா, என் மனசுல ஆயிரத்தெட்டு கவலை இருக்கு, நீ ராஜாவா இருக்க, நான் மட்டும் இப்படி ஏழையா இருந்தால் சரியா இருக்குமா, நான் மட்டும் இப்படி கஷ்டத்துல கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தா நான் எப்படி உனக்கு நல்ல அடிமையா இருக்கிறதுன்னு அதைத்தான் சொல்றார். மனக்கவலை ஏதுமின்றி உனக்கடிமையே புரிந்து. ரெண்டாவது சொல்றார், எல்லளவு கூடி மனிதனுடைய அறத்தை மீறி நான் நடக்காம இருக்கணும்னு கேட்கிறார். வகைக்கும் மனு நூல் விதங்கள் தவறாமல்னு சொல்றார். ஏன் தவறாமல்னு சொன்னார்? ஏன்னா மனுஷன் அப்படித்தான் தவறி போவான். அவனுக்கு நல்லதுன்னு தெரியும், அதை ஃபாலோ பண்ண மாட்டான். இது கெட்டதுன்னு தெரியும், அதை விடவும் மாட்டான். அதனால அருணகிரிநாதர் சொல்றார், எதை என்னுடைய பெரியோர்கள் எல்லாம் நல்லதுன்னு சொன்னாங்களோ அதை மீறாம என் வாழ்க்கை நடக்கணுங்கிறார். அதுக்கப்புறம் சொல்றார், இந்த மனசுல லிஸ்ட் போடுறார். நம்ம மனசுல ஆயிரத்தெட்டு ஆசைகள் இருக்கு, இந்த ஆசைகள் எல்லாம் நிறைவேறணும்ல. நிறைவேறினா என்ன தெரியுங்களா கிடைக்கும்? சுவாமி ஓம்காரானந்தா சொல்லுவார், அவர்கிட்ட போய் ஒருத்தர் சொல்லியிருக்கார், சாமி ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், அதை போய் அடைஞ்சதுக்கு அப்புறம் வர ஆனந்தம் இருக்கு பாருங்க, அவ்வளவு ஆனந்தம், நம்ம ஆசைப்படுறது கிடைச்சா எவ்வளவு ஆனந்தம் இருக்கும்னு சொல்லியிருக்கார். அதுக்கு ஓங்காரானந்தா சுவாமி சொன்னார், நீங்கள் ஆசைப்பட்டது கிடைச்ச நாள் நீங்கள் சந்தோஷப்படல, இத்தனை நாள் உங்களை போட்டு படுத்திட்டு இருந்த ஆசை உங்களை விட்டு வெளியே போயிருச்சு. ஆசை அடைஞ்சது வேற, வெளியே போகிறது வேற. அருணகிரிநாத சுவாமி சொல்றார், படிப்படியாக படிப்படியாக நம்மளுடைய ஒவ்வொரு ஆசைகளும் நிறைவேறி நிறைவேறி வெளியே போனதுக்கப்புறம் மனசு எம்டி ஆயிருமா. அதை சொல்றார், வகைப்படி மனோரதங்கள் தொகைப்படியினால் இலங்கின்னு சொல்றார். மயக்கமர வேதம் கொள் பொருள் நாடி. என்னன்னா ஆசையெல்லாம் போனதுக்கப்புறம் வேதம் சொல்லக்கூடிய சத்தியம், இறைவனை தேடு, முருகனை தேடு, அந்த தேடலுக்குரிய மயக்க மரன்னு சொல்றார். சந்தேகமே இல்லாமல் நிறைய பேர் கேட்குறாங்க, அது எப்படி முருகனை பார்க்க முடியுமா, முருகன்கிட்ட பேச முடியுமா, இதெல்லாம் நடக்குமா, இதெல்லாம் உண்மையா, இந்த சந்தேகமெல்லாம் இல்லாமல் உன்னை நான் வந்து வழிபடணும் அப்படின்னு சொல்றார். அப்படியே சொல்லிட்டு சொல்லிட்டு சொல்றார் என்னன்னா, அற்புதமான ஒரு வரிங்க. தினைப்புனம் முனே நடந்து குறக்கொடியையே மணந்து ஜகத்தை முழுதும் ஆள வந்த பெரியோனேங்கிறார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்க. தினைப்புனம்னு சொல்லக்கூடிய காடு இருக்கு, அந்த காட்டில் வள்ளி பிராட்டியை மணந்தாராம். எதற்கு மணந்தாராம்? இந்த ஜெகம்னு சொல்லக்கூடிய உலகம் அத்தனையும் கட்டி ஆள வேற ஆள்றதுக்காக வந்த பெரியோனேங்கிறார். அதை விட இன்னொன்று சொல்றார் என்னன்னா, சிறந்த வளங்களெல்லாம் சிறந்த, நல்ல வயல்களெல்லாம் சிறந்த, மலர்களெல்லாம் சிறந்து நிறைந்திருக்கக்கூடிய திருப்பழனி வாழ வந்த பெரியோனேங்கிறார். முதல் வரியில எல்லாம் அப்படியே படிப்படியா படிப்படியா அந்த திருப்புகழை படிச்சீங்கன்னா முதல் விஷயம் என்னன்னா, எக்காரணத்தை கொண்டு எனக்கு மனக்கவலை இருக்கக்கூடாது. ரெண்டாவது வரியில சொல்றார், நான் எக்காரணத்தை கொண்டும் எல்லளவு கூடி தர்மத்தை மீறி நடக்கக்கூடாது. மூணாவது சொல்றார், வினைக்குரிய பாதகங்கள் அப்படிங்கிறார். நம்ம கர்ம வினையை சேர்க்கக்கூடிய பாதகங்களை துளைக்கக்கூடிய, அதை துடைத்து எறியக்கூடிய ஒரே மார்க்கம் முருகனுடைய வழிபாடு தான். அந்த வழிபாட்டை கண்டுபிடிச்சிட்டனே, முருகனை வழிபடுறனேன்னு சந்தோஷமாகி துவைக்கும் உவகையால் நினைந்து. அதுக்கடுத்த வரி சொல்றார் என்னன்னா, மிகுத்த பொருள் ஆகமங்கள் முறையாலே, ஆகமம் சொன்ன முறையாலே. அப்ப இதுல ஒரு விஷயம் புரியுது என்னன்னா, பழனியில ஆகம முறைப்படிதான் முருகனுக்கு பூஜை நடக்கிறது. இதை நான் சொல்லல, அருணகிரிநாதர் சொல்றார். என்னன்னா, மிகுத்த பொருள் ஆகமங்கள், ஒரு பொருள் ரெண்டு பொருள் இல்ல, மனிதனால புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு ஆழ்ந்த பொருளும் தத்துவம் வாய்ந்த ஆகம முறையாலே. அதுக்கு அடுத்து சொல்றார், வெகுச்சி தனையே துறந்து, ஒரு சின்ன கோபங்கூடி படத்தெரியாமல் இருக்கக்கூடிய களிப்பின் உடனே நடந்து, என்னைக்கும் புன்னகை ததும்ப சிரிச்சுக்கிட்டே நடந்து வரக்கூடிய மிகுக்கும் உனையே, உலகத்தில் இருக்க சகல தெய்வங்களுக்கும் மேலான தெய்வமாக நடந்து வரக்கூடிய உன்னை வணங்க வணங்குவதற்கு வருவாயே. இந்த வரியை சொன்னா முருகன் கனவிலே வருவார், வீட்டு பூஜை அறையில வருவார் சொல்றார். அதுல எப்படி சொல்றார், ஆகம முறையினாலே பூஜை பண்ணால் முருகன் வருவாரா அருணகிரிநாதர் சொல்றார். அதுக்கப்புறம் முனிவர்களுக்காகவும் தேவர்களுக்காகவும் எல்லா அன்பர்களுக்காகவும் மிரட்டி வரக்கூடிய சூரனை, அவனுடைய சூரத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடிய அசுரத்தன்மையெல்லாம் அழித்து ஒழித்து அவனுடைய நல்ல அருளை கொடுத்து தன் பக்கத்துல வச்சுக்கிறதற்காக ஞானமாகிய வேலை விட்டவனேன்னு சொல்லி அதுக்கப்புறம் சொல்றார், வள்ளியை மனம் புரிய வந்தவனே. அந்த வள்ளி யார்? நாம் தான் வள்ளி, நம்மளுடைய ஆத்மாதான் வள்ளி. அந்த ஆத்மாவை காப்பாற்றுவதற்காக திருப்பழனியில வந்து காட்சி கொடுத்தாராம். இந்த திருப்புகழை நான் பின்னாடி கொடுத்துட்றேன். இந்த வீடியோனுடைய கடைசியில் அந்த திருப்புகழ் வரி ஓடப்படும், அதை பார்த்துக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன்.
மனமுருகி பாடுங்க திருப்புகழை. திருப்புகழ் பாட பாட நம்மளுடைய தேகம், நம்மளுடைய மனம், நம்மளுடைய வாழ்க்கை ஒவ்வொன்றா அப்படியே ஒருங்கி ஒருங்கி முருகனுடைய பாதத்தில் ஒரு மலர் போல கொண்டு போய் அதை சேர்த்து விடும் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது. நன்றி, வணக்கம்.